உன் தனிமையோடு போராடி கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளையே உனக்கு உதவி செய்வதற்காக உன் தாய் வாராகி ஒருவரை அனுப்பி வைக்கப் போகிறார் அவர் யாரென்று நினைத்து கொண்டு இருக்கும் வேலையிலே இவரின் மூலம்தான் உனக்கு மிக பெரும் வெற்றி செய்தி கிடைக்கப் போகிறது இதை கேட்கின்ற மறுநிமிடமே உன் வாழ்க்கை மாறப்போகிறது விதி மாறுமோ மாறாதோ என்று உன் தலையெழுத்தை நினைத்து தவித்துக்கொண்டு இருந்தார் இதோ உனக்கு கஷ்டம் வரும் உன்னை உன்னை தைதி அதிலிருந்து வெளிவதற்கான சூழ்நிலையே உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது கவலைப்படாதே நீ தொலைத்ததையும் தேடுவதையும் விட பன்மடங்கு உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இப்பொழுது உனக்கான ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன் உன் சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் இந்த தாயை நெருங்கி வந்து விட்ட போதிலும் யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம் நீ காயப்பட்ட மனதை உன் கலங்கிய மனதை தெளிமைப்படுத்ததற்கு படுத்துவதற்கு உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த அம்மையானவள் வந்து கொண்டு இருக்கும் நடக்க இருக்கும் செயல் நான் உனக்கு நல்லதாக செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன் என் கண்ணை நான் எப்பொழுதும் உனக்கு நிழலாக இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம் இந்த தாயின் மடியில் அமர்ந்திருக்கும் போது என் பிள்ளைகள் மீது நான் வைத்திருக்கும் பாசம் எப்பொழுதுமே பெரிதாகத்தான் இருக்கும் நீ உன்னுடைய பிரார்த்தனையை என்னிடம் சொல்லிவிட்டால் நான் உனக்கு உதவி தேவைப்படும் தருணத்தில் என் நான் கேட்பதற்கு பதிலாக உன் தேவைகளை பூர்த்தி செய்து உனக்கான வெற்றியும் உனக்கான நல்லதையும் தருவதற்கு தான் வந்திருக்கின்றேன் எப்பொழுதும் உன் கஷ்டத்தை பார்த்து கலங்க வைக்கப் போவதில்லை அதற்கு மாறாக இந்த தாயை மீறி எதுவுமே நடக்காது என்று நினைத்துக்கொள் நீ எப்பொழுதுமே இந்த தாயின் செல்ல பிள்ளை என்று கரு தைரியத்தோடும் கொண்டு இரு இது உன் தாயின் இன் சத்திய வாக்கு துன்பங்கள் மட்டும்தான் வாழ்க்கையோ என்று நினைக்க வேண்டாம் உனக்கான இன்பமும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றது நீ நினைக்கின்றாய் என் நம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கும் ஏன் இவ்வளவு சோதனையும் வேதனையும் என்று இந்த சோதனையும் வேதனையும் உன்னை தைரியப்படுத்தவும் உன்னை வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கான மனப்பக்குவத்தை கொடுப்பதற்கும் தான் உன் அம்மையானவள் உனக்கு தந்திருக்கின்றேன் நான் உன்னரிகள் இருப்பதை நிச்சயமாக உணர்வாய் உனக்காக நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செதுக்கிக் கொண்டு இருக்கும் போது உண்மையிலே எல்லாம் முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் என் வாழ்வின் தொடக்கத்தை புரிய வைப்பதற்கும் அறிய வைப்பதற்கும் தான் என் தாயானவள் வந்து இருக்கின்றான் எனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடத்தி தர வந்திருக்கும் போது நிச்சயமாக நான் எண்ணுகின்ற எண்ணத்தை நான் தொலைவில் இருந்து கொண்டு இருந்தாலும் அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக அதிசயத்தின் மூலமாக நம்ப முடியாத பேரதிர்ஷ்டத்தை தருவதற்கு என் நம்மையானவை என்வாறாகி வந்து கொண்டு இருக்கும்போது வெற்றி எனதாகத்தான் இருக்கப் போகிறது என்று நினைத்துக்கொள் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாது இழந்த உன் சந்தோஷத்தை நீ நேசிக்கும் ஒருவரின் மூலம் நான் உனக்கானதை பெற்றுத்தர வந்து போது அவர் என்ன நினைக்கிறார் ஏது நினைக்கிறார் என்பதெல்லாம் வாழ்க்கையாக நீ நினைத்துக் கொள்ள வேண்டும் ஏன் தங்கமே அவர் என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் சில மாற்றங்களும் உன்னில் வரத்தான் போகிறது சிலரோ சில விதமாக பலவிதமாக உன்னை பேசிக்கொண்டு உன் மனதை இங்கு காயப்படுத்தி கொண்டு இருப்பார்கள் ஆனால் அத்தனை விஷயத்திலும் குறைகளை நான் இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்று நினைக்க வேண்டாம் அந்த குறையை நிறையாக மாற்றி நீ எங்கே தலை குடிந்தாயோ எங்கே கீழே வீழ்ந்தாயோ அதில் நிவர்த்தி பண்ண முடியாத பெரும் சக்தியாக உருவெடுக்க செய்வதற்காக இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும் நீ எதற்கும் மனமருந்த வேண்டாம் என் பிள்ளையே உனக்கு பிடித்தவர் உன்னை பற்றி என்ன சொல்கிறார் இக்குறை சொல்லிவிட்டாரோ என்று என்னை கொள்ளாதே அந்த குறை சொல்லிய விஷயங்களை நினைத்தும் நீ வருந்திக் கொள்ளாதே உன் மனம் எப்படி நல்லதாக இருக்கும் என்று எனக்கு தெரியும் உன் மனம் எப்பொழுதும் எனக்கு உயர்வாகத்தான் இருக்கும் என்று தெரியும் உங்கள் கெடுதலே நினைத்தாலும் நீயும் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டுதானே என்னிடம் வந்து இருக்கின்றாய் அப்படி வந்திருக்கும் என் பிள்ளையே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் என்ன மாட்டேனாம். நீ எப்பொழுதுமே இங்கு ஆனந்தமாக இருக்க கற்றுக்கொள் உனக்கான விஷயத்தில் உனக்கு மகிழ்ச்சியை தருவதற்காக நான் உன் வீட்டிற்கே விட்டேன் சிறிதாக ஒரு விஷயம் நடந்தாலும் அவர்கள் அங்கு மிக பெரும் தருவதற்காக உனக்காக வந்திருக்கும் போது நடப்பதை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே என்ன நடந்தாலும் இவ்வளவுதானோ இதற்கு ஏன் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொள்ளாதே ஏன் ஆனாலும் எனக்கான விஷயத்தில் என் தாய் துணை கொண்டு போது நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறேன் என்ற நம்பிக்கை கொள் என்னிடம் வந்து நீ சரணடைந்து கொண்டு இருக்கும் போது உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்து போது இனி உனக்கு நல்லதுதான் நடக்கும் என் குழந்தையே நீ நேசிக்கும் ஒருவர் உன்னை தரம் தாழ்த்தி விட்டாரோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம் எவ்வளவு பெரிய விஷயமானாலும் சரி உனக்கு வெற்றியை தருவதற்காக இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும் போது உனக்கான பலன் அடைவதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய் உனக்கு மிகவும் பிடித்தமான விஷயங்கள் தான் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கும் போது உனது மனதிற்கு பிடித்தமான உறவும் உன்னை தேடி வரத்தான் போகிறார் உன் வாழ்வில் ஏற்ற மகிழ்ச்சியை நீ பெறுவதற்கான நேரத்தின் காலத்தை நெருங்கிவிட்ட பிறகும் எதற்காக தங்கமே உன்மனம் வரு என் பிள்ளையை முதலில் உனக்கு பிடித்த சூழ்நிலைகள் என்ன இருக்கிறது என்று புரிந்து கொள் நீ இருக்கும் சூழ்நிலையை அதை எப்படி கையாள வேண்டும் என்று நினைத்துக்கொள் அதற்கு ஏற்றால் போல் உன் வாழ்க்கையை இங்கு நகர்த்திக்கொண்டே கொண்டே இரு சில சமயத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரிந்து கொள்ளாமலே அங்கே ஏதேதோ நினைத்துக் கொண்டு இருக்காது உனக்கு யார் மீதும் கோபம் வந்தாலும் சாபம் இட்டுச் செல்லாது ஏனென் என்றால் நான் உனக்காக கோபம் வந்தாலும் வெறுப்பு வந்தாலும் உன் மனதிற்கு பிடித்தவர்கள் அல்லவா அவர்கள் அப்படி இருக்கும்போது நம் மனதால் அவர்களை வெறுக்கவும் வேண்டாம் அங்கு அன்பு கொண்டாடவும் வேண்டாம் யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற உண்மை உனக்கு தெரிந்துவிட்டால் அதுவே எனக்கு போதுமானதுதான் அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே உனக்கு நல்லதை செய்வதற்கும் நல்லதை நடத்தி தருவதற்கும் இந்த அம்மையானவள் நான் இருந்து கொண்டு இருக்கும் போது உனக்கு வெற்றி தான் கிடைக்கப் போகிறது என் தங்க பிள்ளை நீ திரும்ப திரும்ப என்னுடைய நாமத்தை மட்டும் சொல்லி கொண்டு இருக்கின்றாள் நிச்சயமாக நீ கேட்டது கிடைக்கும் நீ எண்ணுகிறாய் நமக்காக யாராவது எதையாவது செய்வார்களா இல்லையா என்று நிச்சயமாக நான் சொல்கிறேன் உனக்காக எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன் நீ மட்டும் மற்றவர்கள் மீது கோபத்தை காட்டிவிடாமல் அன்பு காட்ட மறந்து விடாதே அன்பாக பழகினாலே போதும் உனக்காக எது வேண்டுமோ அதை தருவதற்குத்தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன் சில பேர் உன்னிடத்தில் கெட்ட எண்ணத்தோடு பழகி கொண்டு இருந்தாலும் அதை நகர்த்திக்கொண்டு கொண்டு வருவதற்கான பக்குவத்தை வளர்த்துக்கொள் என் தங்கமே நீ ஒன்றை புரிந்து கொள் ஒருவரிடம் பழகும் போது நேர்மறையான எண்ணத்தை மட்டுமே நாம் நோக்கி செல்வோம் சில பேரோ உன்னிடம் பண தேவைக்காகவும் அவர்களின் செயல் தேவைக்காகவும் உன்னை நெருங்கி வந்திருக்கின்றார்கள் ஆனால் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்வதற்காக உன் தாய் நான் வந்து கொண்டிருக்கும் போது பணத்தை எல்லாம் தூர தள்ளிவிட்டு உனக்கான வெற்றியை நான் தர வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் நிலையாக வைத்துக்கொள் உனக்கு நான் என்ன தர வேண்டுமோ அதைத்தான் இப்பொழுது கொடுக்கப் போகிறேன் உன் சூழ்நிலைகள் மாறத்தான் போகிறது இதுவும் கடந்து போகத்தான் போகிறது அன்பு ஒன்று மட்டும்தான் நிலையானது சில பேரோ என்னென்னமோ ஏதேதோ வாய்க்கு வந்தபடியெல்லாம் இங்கு சொல்லிக் கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கின்றார்கள் அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை பற்றி கவலை எனக்கு அக்கறை இல்லாமல் இருக்குமாம் நீ நம்பிக்கையோடு இரு உனக்கு வேண்டியதே நல்லதே இந்த தாய் நான் நிச்சயம் நடத்தி காட்டுவேன் நீ படும் கஷ்டத்திற்கெல்லாம் மிகப்பெரும் மாற்றத்தையும் மிகப்பெரும் முடிவையும் தருவதற்கு இந்த தாய் நீ பட்ட துன்பங்களில் இருந்தும் துயரங்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் அவமானங்களிலிருந்தும் உன்னை விலக்கி வைத்துவிட்டு உனக்கு புதியதொரு விடியலை தருவதற்காக வந்திருக்கும் போது யாரை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம் என் கண்ணை எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் இந்த அம்மையானவள் மட்டும் இருக்கின்றேன் என்று மட்டும் நினைத்துக்கொள் உன்னாசையை நிறைவேற்றி தருவதற்கும் உனக்கான நல்லதை நிறைவேற்றி தருவதற்கும் இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ ஏன் இன்னும் கவலையோடு இருக்கின்றாய் என் கண்ணை நீ கஷ்டத்தில் இருந்தாலும் உன்னை கைவிடப் போவதில்லை உன் கரம்பற்றி தூக்கி விடுவதை விட எனக்கு வேறு வேலை என்னை இருக்கப் போகிறது உனக்கு வேண்டியதைத்தான் இந்த தாய் நான் தரப்போகிறேன் வெற்றி உன் வசமாக மாறப்போகிறது ஓம ராகி தாயே போற்றி